மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பிற்பகல் வியட்நாம் நோக்கி புறப்பட்டார். வியட்நாம் ஜனாதிபதி லோங் குவாங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதியின் இந்த விஜயம் அமைந்துள்ளது. இன்று காலை நோய்பாய் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்த ஜனாதிபதியை அந்நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் உள்ளிட்ட குழுவினர் வரவேற்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று பிற்பகல் வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் டோ லாமை சந்தித்து கலந்துரையாடினார். வியட்நாம் ஹனோய் நகரில் உள்ள கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய குழு தலைமையகத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. வியட்நாம் மற்றும் இலங்கைக்கிடையிலான ஐம்பத்தைந்து ஆண்டுகால ராஜதந்திர உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது தொடர்பில் இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இந்த சந்திப்பில் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தும் பங்கேற்றுள்ளார். வியட்நாமின் வர்த்தக சமூகத்தினருடனும் ஜனாதிபதி கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளார். அத்துடன் ஜனாதிபதி இன்றைய தினம் வியட்நாமில் உள்ள பாய்தின் விகாரையிலும் வழிபாடுகளில் ஈடுபட்டார். வியட்நாமில் உள்ள ஹோசிங் மிங் நகரில் நடைபெறும் சர்வதேச விசாக் தின கொண்டாட்டங்களில் பிரதம விருந்தினராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொள்ளவுள்ளார். இதன்போது ஜனாதிபதி விசேட உரையொன்றையும் நிகழ்த்தவுள்ளார். மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அந்நாட்டு ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்ட சிரேஷ்ட ராஜதந்திரிகளையும் சந்திக்கவுள்ளார். இதன்போது வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்துக்கும் அந்நாட்டின் பிரதிநிதிகளுக்கும் இடையே இருதரப்பு வர்த்தக உடன்படிக்கைகள் சிலவும் கைச்சாத்திடப்படவுள்ளன.